ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் சொல்லலாம். ஏன்னா நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா சோக்கு பண்ணுறோம், ஒரு சிலர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, கோழி, நாய், ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சிலர் பிஸ்னஸாகவும் பண்ணுறாங்க, சோக்காகவும் பண்ணுறாங்க. ஒரு சிலர் தன்னுடைய ரிலாக்ஸேஷனுக்காக ஒரு ஆசைக்காகவும் வளர்ப்பாங்க. ஸோ நீங்கள் எது பண்ணாலும் சரி, நீங்கள் இதை எந்த முறையில் நீங்கள் வச்சு பேணி காத்து வளர்த்தாலும் சரி, must you have to do this அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த க்ளீனிங் ப்ராசஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய கேஜை வந்து ஹைஜீனிக்காக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய செலவுகள் கம்மியாகும், நேரம் குறையும். ஓகேங்களா? ஸோ நம்ம அதை எப்படி ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்றது தான் நம்ம அதில் முக்கியம். நம்ம எவ்வளோ பொருள் வச்சிருக்கிறோன்றது முக்கியம் கிடையாது. நம்ம அதை எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம், எப்படி ஃபாலோ பண்ணி வச்சிருக்கிறோம், எந்த அளவுக்கு டேக் கேர் பண்ணுறோம், எந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக வச்சிருக்கிறோம் அப்படின்றதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்னோட கேஜஸை நான் எப்படி எவ்ரி மந்த் நான் க்ளீன் பண்ணுறேன், எதுக்காக பண்ணுறேன் அப்படின்றத வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்கள் எல்லாருக்குமே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஹைஜீனிக் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த பேசிக்கான க்ளீனிங் தான் நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். இதை வந்து நான் வந்து ஈச் அண்ட் எவ்ரி மந்த் பண்ணுறது. அதனால பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த பேன் தொல்லை இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைக்கழிச்சல், ரத்த கழிச்சல், இந்த மாதிரி டிசீஸ், பாக்டீரியா, இந்த தொற்று வியாதிலாம் பார்த்தீங்கன்னா என்னோட கேஜில் அதிகமாக வராது. ஸோ எனக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுற வேலை மிச்சம், பணம், மருந்து வாங்குற பணம் மிச்சம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதனால நடக்குதுன்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சிருக்கிறோன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம எந்த அளவுக்கு ரொம்ப ஹைஜீனிக்காக ஒரு சேஃபாக வச்சிருக்கிறோமோ அதை விட நமக்கு வேற எதுவுமே தேவையில்லை. அந்த மாதிரி எப்படி நம்ம ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
அதாவது பார்த்தீங்கன்னா கம்பல்சரி தினமும் காலையில் எழுந்ததுமே நீங்கள் கோழி கூண்டை திறக்கிறீங்களா, உள்ளே இருக்கிற மோஷனை ஃபஸ்ட்டு அப்புறப்படுத்திட்டாலே போதும். இது வந்து பேசிக் திங். இந்த மோஷனை நீங்கள் அப்புறப்படுத்திட்டாலே போதும். அதே மாதிரி மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த அடைக்கோழிங்களால் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வெளியே வர முடியாது. உள்ளவே உட்காரதுனால என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உள்ளவே மோஷன் போயிடும். சில கோழிகள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த முட்டையை உடச்சி குடிச்சிருங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த முட்டையில் இருக்கிற அந்த திரவம் பார்த்தீங்கன்னா கீழே எல்லாமே அந்த மணலில் பார்த்தீங்கன்னா பட்டு அதில் ஒரு ஈலா முச்சு அது ஒரு பாக்டீரியாவாக மாறி அதுலேருந்து பேன் உருவாயிடும். ஸோ மோஷன்ல இருந்தும் சில பாக்டீரியாக்கள் உருவாகி அந்த பொட்டையே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற அளவுக்கு நோய் தொற்றை கொண்டு வந்து விட்டுரும். அது மற்ற கோழிங்களுக்கு அப்படியே காற்று மூலியமாவோ தண்ணி மூலியமாவோ பரவிடும். ஸோ ஒரு நாளைக்கு காலை மாலை 2 வேளை கம்பல்சரி மஸ்ட் நீங்கள் இந்த அடைக்கோழியை எடுத்து வெளியே விட்டுறணும். ஏன்னா அடைக்கோழியிலேருந்து தான் பேன் அதிகமாக உருவாகி வரும். அதே மாதிரி கேஜில் பார்த்தீங்கன்னா சேவலுடைய கூண்டில் தினமும் நீங்கள் காலையில் மோஷன் எடுத்து போட்டுறணும். அதே மாதிரி ஈவினிங் நீங்கள் இல்லைனாலும் வேறு யார் இருந்தாலும் மோஷன் நீங்கள் பார்க்குறப்பெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டே இருந்தாலே போதும். இதில் இன்னொரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா, உங்களால் வந்து ரிங்கில் தான் போட ஆக்சுவலாக நீங்கள் ரிங்கில் போடுறது ரொம்ப பெஸ்ட்டு சேவல்களை. என்னால் அப்படி போட முடியாது, எனக்கு அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இல்லை, ஸோ என்கிட்ட பார்த்தீங்கன்னா கேஜஸ் இருக்குது அப்படின்னும் போது அந்த கேஜஸில் நீங்கள் 3 இன்ச்சு மண் கொட்டணும். நீங்கள் மர கூண்டா வைங்க, மெட்டல் கூண்டா வைங்க, இல்லை கல் வச்சாவது கூண்டு கட்டுங்க, ஏதோ ஒன்று, whatever it is, but அதை மண்ணு கொட்டுற அளவுக்கு ஒரு ஃபெசிலிட்டியை நீங்கள் கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சேவலை நிற்க வைங்க. சில பேர் வந்து மரக்கூண்டு அடிச்சுட்டு அப்படியே அந்த பலகை மேலேயே சேவலை நிற்க வைப்பாங்க. அது கொஞ்ச நாள் அப்படியே ஆணி உருவாயிடும். அதுக்கப்புறம் ஆணிக்கு ட்ரீட்மெண்ட் சொல்லுங்க, அது சொல்லுங்க, இது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அது அப்படியே போகும். அது அப்புறம் அந்த சேவலுக்கும் பிரச்சனை, அதுவும் களம் பறக்க முடியாமல் இருக்கும், ப்ரீடு பண்ண முடியாமல் ஆயிடும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பேசிக்கான திங்ஸை நம்ம ஹேண்டில் பண்ணாத ஒரே, மெயின்டைன் பண்ணாத ஒரே காரணத்தினால தான் இவ்வளோ பெரிய விஷயத்தை நம்ம எதிர்கொள்கிறோம். ஓகேங்களா? ஒரு சேவல் களம் பறக்காமலே கடைசி வரைக்கும் இருக்குதுன்னா அந்த சேவலுக்கும் அவமானம், நமக்கும் கஷ்டம். ஸோ இந்த விஷயம் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த அடைக்கோழி சொன்ன பார்த்தீங்களா, மஸ்ட்டு காலையில் ஒரு வாட்டி எடுத்து வெளியே விட்டுறணும். அது வெளியே போயிட்டு மண்ணு குளிச்சுட்டு மோஷன் எல்லாம் வெளியவே போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு உள்ளே வந்து மறுபடியும் அங்கே முட்டையில் உட்கார்ற அளவுக்கு பார்த்துக்கோங்க. காலை மாலை 2 வேளை. அதே மாதிரி கேஜஸில் மண்ணு கொட்டுறீங்களா, இந்த 3 இன்ச்சுக்கு மண்ணு கொட்டணும். 3 இன்ச்சு நீங்கள் உள்ள கை விடுற அளவுக்கு மண் இருக்கணும். ஏன்னா அப்போதான் சேவல் கோழிகள் பார்த்தீங்கன்னா உள்ளவே மண்ணு குளிச்சிக்கும். வெளியே வர முடியல அப்படின்னாலும் ரிங்கில் நீங்கள் போடலை, கேஜுக்குள்ளே தான் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா உள்ளவே மண்ணு குளிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதோட உடல் வலிகள், நோய்கள் எல்லாமே ரீஃப்ரெஷ் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா இந்த மண் குளியல்.
இதை வந்து உள்ளுக்குள்ளவே பண்ணுற அளவுக்கு நீங்கள் மண்ணு கொட்டி வைக்கணும். அதே மாதிரி மண் பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் எடுக்கிறப்போ அப்படியே உதிரியாக கொட்டணும், சக்கரை மாதிரி. சில சமயம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ள மக்கில் தண்ணி வைப்பீங்க, அந்த தண்ணியை ஒரு சில சேவல்கள் பார்த்தீங்கன்னா கீழே தள்ளி விடும். ஒரு சில சேவல்கள் அதிலேயே கால் வச்சு இது பண்ணும். ஸோ அதனால மக்கை வந்து சேவலோட கழுத்து வரைக்கும் நீங்கள் மாட்டி வைக்கணும். கீழே மாட்டாமல் நல்லா மேலே மாட்டி வச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணி சிந்துறதுக்கு வாய்ப்பு இருக்காது. சேவல் கோழிகள் ஜஸ்ட் குடிச்சிட்டு மட்டும் வந்துடும், காலை தூக்கி வைக்க முடியாது. ஏன்னா சில கோழிகள்லாம் சேவல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே பெட்டையை பார்த்துச்சுன்னா, மஸ்தான பெட்டையை பார்த்துச்சுன்னா உள்ளவே குதிக்க ஆரம்பிச்சிருங்க. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த மக்கு உடைக்க ஆரம்பிக்கும், இல்லைன்னா மக்கில் இருக்கிற தண்ணியெல்லாம் சிந்த ஆரம்பிக்கும், மக்கை தட்டி விட்டுரும். அப்போ அந்த மண்ணில் அந்த தண்ணி பட்டு இறுகிருச்சுன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த மண் இறுக்கமாயிட்டு சேவலுக்கு ஒரு தர மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆக விடாமல் தினமும் பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு சில எக்யூப்மெண்ட் இருக்குது, நல்லா அப்படி கீறுற மாதிரி இருக்கும் மண்ணை. அந்த மாதிரி எடுத்து நல்லா கீறி விட்டு நல்லா உதிரி உதிரி ஆக்கி விடுங்க. அதே மாதிரி எவ்ரி 6th month மண்ணை மாற்றக்கூடிய ஃபெசிலிட்டி உங்ககிட்ட இருக்குது, உங்கள் வட்டாரத்தில் ஓட மண் கிடைக்குது அப்படின்னும் போது நீங்கள் ஓட மண்ணை தாராளமாக 6 மந்த் ஒன்ஸ் சேஞ்ச் பண்ணலாம். அப்படி எனக்கு மண் கிடைக்காதுன்னு, எனக்கு வந்து இது ரொம்ப அரிய வகை, நான் எங்கேயாவது வந்து கொண்டு தான் வரணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மண்ணை எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு கூண்டு பண்ணாலே போதும். எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சிருங்க. ஃபுல்லாக நல்லா உச்சி வெயிலில் காயிற அளவுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த மண்ணில் இருக்கிற பாக்டீரியாக்கள்லாம் இறந்துரும், பேன் எல்லாமே இறந்துரும். திரும்ப அந்த மண்ணை எடுத்து நல்லா ஜலிச்சுட்டு அந்த கேஜில் நீங்கள் ரீஃபில் பண்ணலாம். கொட்டிட்டு நீங்கள் மீண்டும் அந்த அதே மண்ணை நீங்கள் திருப்பி திருப்பி யூஸ் பண்ணலாம், தவறு கிடையாது. ஓட மண் மட்டும்தான் பயன்படுத்தணும், ஆற்று மண் பயன்படுத்தக்கூடாது, அது ஹீட்டை கொடுத்துரும் பயங்கரமாக. ஸோ ஓட மண், அதே மாதிரி களிமண், தவிடு, அது இதுன்னு நிறைய பேர் கொட்டுவாங்க. தர்ற மாதிரி ஆகக்கூடிய மண்களை யூஸ் பண்ணாதீங்க. உடம்புக்கு ஹீட்டை வரக்கூடிய மண்ணை யூஸ் பண்ணாதீங்க. சேவல் நடந்தால் அப்படி பஞ்சில் நடக்கிற மாதிரி கால் உள்ளே போகணும், அது மாதிரி இருக்கணும் மண். நீங்கள் இந்த பீச்லலாம் நடந்திருப்பீங்க, எப்படி அந்த கடற்கரையில் நடக்கும்போது உங்களுக்கு கால் உங்களால் வேகமாக போக முடியாது, அந்த அளவுக்கு ஒரு அழுத்தம் மண்ணு கால் உள்ளே போகிற அளவுக்கு மண்ணு கொட்டுங்க. ஓகேங்களா? சும்மா கடைக்குன்னு கடமைக்குன்னு ஒரு 4-5 மக்கு மட்டும் மண்ணு கொட்டிட்டு விட்டுறலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லா கால் உள்ளே போகிற அளவுக்கு 3 இன்ச்சுக்கு மண்ணு கொட்டணும், அது ஓட மண்ணாக தான் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு மாதமும் பேன் பிடிக்குதோ இல்லையோ மருந்து அடித்து விட்டுருங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூண்டு எப்பவுமே க்ளீனாக இருக்கும். அந்த நெடி இருந்துக்கிட்டே இருக்கிறப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மற்ற பூச்சிகள் வராது. ஸோ அதனால் இந்த கொசு கூட வராது அதிக அளவுக்கு. சில சேவெல்லாம் பார்த்தீங்கன்னா முகமெல்லாம் குண்டு குண்டாக இருக்கும்.
கொசுவே கடிச்சிருக்கும். அது வேஸ்லின் போட்டாலே சரியாக போயிடும். பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு நம்ம ஏன் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், கோழி குஞ்சுகள் பொரிக்கிற கூண்டு தனியாக வச்சுக்கோங்க, அடை வைக்கிற கூண்டுன்னு தனியாக ஒரு இடம் வைங்க. அந்த இடத்துல இந்த நெடியே போகக்கூடாது, இந்த மருந்து அடிக்கவும் கூடாது. அப்படி மருந்து நீங்கள் அடிக்கிறீங்க, இந்த மாதம் அடிக்கணும்னா அந்த நேரத்தில் கோழி குஞ்சு பொரிச்சிருக்குதுன்னா நீங்கள் அடிக்காதீங்க. அந்த கோழி குஞ்சுங்களை எடுத்து வேற ஏதாவது ஒரு கேஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை அடிச்சுட்டு ஒரு 2 நாள் கழிச்சு கூட நீங்கள் அந்த கோழி குஞ்சை விடலாம். ஏன்னா இந்த நெடி கோழி குஞ்சுங்களுக்கு ஆகாது. ஓகேங்களா? இதை மஸ்ட் எல்லாருமே மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்டான விஷயம், இந்த வீடியோவோட லாஸ்ட் எண்டில் இன்னொரு விஷயமும் நான் சொல்லியிருக்கேன், அது என்னன்றதும் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த க்ளீனிங் ப்ராசஸை முடிங்க, அதுக்கப்புறம் நான் கடைசியில் உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் சொல்லியிருக்கேன்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரியான கேஜஸ் வச்சுருந்தாலும் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சில எக்யூப்மெண்ட் வாங்கி வச்சுக்கணும் எப்போவுமே. இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த கல் கூண்டு தான் இருக்குது. ஸோ அதில் உள்ள மண் இருக்கிறதால அந்த மண்ணை கீறுறதுக்கு, காலையில் மோஷன் வந்து போயிடுச்சுன்னா அதை வந்து எடுத்து போடுறதுக்கு, ஸோ ஒரு சில எக்யூப்மெண்ட் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி ப்ராப்பராக அது அதுக்கு தேவையான பொருள் நம்ம வாங்கி வச்சுக்கிட்டா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கேஜஸை வந்து கம்பல்சரி நம்ம மெயின்டைன் பண்ணணும். எவ்ரி 6 மந்த் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மண் சேஞ்ச் பண்ணுவோம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா மண்ணை சேஞ்ச் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு வந்து ரொம்ப சுலபமாக கிடைக்கிது, உங்கள் வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஓடை மண்ணெலாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எவ்ரி 6 மந்த் தாராளமாக சேஞ்ச் பண்ணலாம். ஒரே நாளில் மொத்தமாக பண்ண முடியலனாலும் ஒரு ஒரு கூண்டுக்கு ஒரு ஒரு நாள் கூட நீங்கள் பண்ணலாம். அப்படி உங்களுக்கு மண் கிடைக்காது, அது ரொம்ப ரேர் எனக்கு அப்படின்னும் போது நீங்கள் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இதை கொண்டு வந்து நான் ரீஃபில் பண்ணியிருக்கேன், எனக்கு திரும்ப கிடைக்காது அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலான்னா மண்ணை எடுத்து ஒரு சிமெண்ட் தரையில் போட்டு காய வச்சிடலாம். நல்லா ஒரு 3 நாள் 2 நாள் நல்லா சுரீல்னு அடிக்கிற வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் திருப்பி அதை எடுத்து ஜலிச்சு நம்ம மறுபடியும் அந்த மண்ணை யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் எனக்கு கிடைக்குதுன்னும் போது நான் 6 மந்த்து மாற்றிடுவேன். ஏன்னா அதில் நிறைய பாக்டீரியாக்கள் இருக்கும், நிறைய நுண்ணுயிர்கள் இருக்கும், மோஷன் போயிருக்கும், பேன்கள் இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கூண்டில் இருந்தும் நம்ம மேலே இருக்கிற கூண்டில் எல்லாத்துலேயுமே மண் எடுத்தாச்சு, ஆல்மோஸ்ட் மொத்தமாக வாரியாச்சு. இந்த மாதிரி நம்ம எவ்ரி 6 மந்த் தொடர்ந்து நம்ம ப்ராசஸ் பண்ணிட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாலே போதும், எந்த ஒரு பிரச்சனைகளும் வராது. இந்த ஆணி பிரச்சனை வராது, நோய் நொடிகள் எதுவும் வராது, அப்புறம் இந்த பாக்டீரியா அந்த நுண்ணுயிர்களோட தாக்குதல் எதுவுமே இருக்காது, சேவல் கோழிகள் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு, மண்ணை எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டப்பில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. இது ஆக்சுவலாக எனக்கு 3 தேவைப்பட்டுச்சு. ஃபஸ்ட்டு நான் ஒன்று காட்டுறேன் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூடெக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு லிக்யூடு. இந்த லிக்யூடு பார்த்தீங்கன்னா அந்த பேன்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லு. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அளவுகோல் கேப்பு கொடுத்துருப்பாங்க. அது நமக்கு எப்பவுமே யூஸ் பண்ணுறதுனா நமக்கு அந்த அளவு தெரியும். அந்த கேப்பில் ஒரு அரை மூடியில் கால்வாசி எடுத்தாலே போதும். அரை மூடி எனக்கு தேவைப்படுது. பட் நான் இது எனக்கு சின்ன டப்புன்றதுனால நான் 3 பாகமாக திருப்பி திருப்பி எடுக்கிறதுனால எனக்கு கால் பாகம் நான் ஊற்றிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இது எதனால பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மேலேயே தங்கி அப்படியே ஒரு மாதிரி காலை மேலேயே நிற்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஃபுல்லாக கவர் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ப்ரேல இதை ஊற்றிட்டு நீங்கள் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணணும். ஃபஸ்ட்டு வெளியில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உள்ளுக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா நீங்கள் உள்ளே பண்ணும்போதே அது வெளியே வர ஆரம்பிச்சிடும் அந்த பேன்கள் எல்லாமே. இது வந்து நம்ம பேன் இருக்குதோ இல்லையோ எவ்ரி 1 மந்த்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நான் ஸ்ப்ரே பண்ணிவிடுவேன். மண்ணு மாற்ற மாட்டோம், மண்ணுக்கு மேலேயே அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விடுவோம். சேவல் கோழிகளை எடுத்து வெளியே ரிங்கில் போட்டுட்டு மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உள்ளெல்லாம் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி வச்சுருவோம். இது ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம அடைக்கோழி வைப்போம். அந்த அடைக்கோழி பார்த்தீங்கன்னா வெளியே எழுந்து வராது, உள்ளவே உக்காஞ்சி உள்ளவே மோஷன் போயிடும். சம்டைம்ஸ் அதை நம்ம சில சமயம் முட்டையை உடச்சி குடிச்சிடும். அதை அப்புறப்படுத்தாமல் ஒரு சில நாள் நம்ம மிஸ் பண்ணிவிடுவோம். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பேன் உருவாயிடும். அந்த பேன் உருவாயிடுச்சுன்னா அது எல்லா இடமும் பரவிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து எவ்ரி மந்த் ஒன்ஸ் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு வந்தால் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி நமக்கு பெயின் பிடிக்குதோ இல்லையோ கம்பல்சரி நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் ஹைஜீனிக்காக மெயின்டைன் பண்ணி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி வச்சுருந்தோன்னா ஒரு இந்த ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் இல்லை 2 ஹவர்ஸ் மூடியே தான் வச்சுருக்கணும். அந்த நெடி உள்ளவே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் திறந்து விட்டுருங்க. இப்போ நான் காலையில் 10 மணிக்கு இது பண்ணுறேன், 12 மணி வரைக்கும் மூடி இருக்கும். 12லேருந்து 4 மணி வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். ஸோ அந்த நெடி எல்லாமே போயிடும், நார்மலாகிடும். 4 மணிக்கு மேலே சேவல் கோழிங்களுக்கு இற வச்சுட்டு ஒரு 5, 5:30க்கா எடுத்து திரும்ப உள்ளே போட்டுடலாம், ஒன்றும் ஆகாது. இந்த மாதிரி பக்காவாக ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த கல் இடுக்குகளில் எங்கே ஒளிஞ்சி இருந்தாலும் எப்படி சொல்கிறது, அது இறந்து போயிடும், அந்த நெடிக்கே இறந்து போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கிளியராக மெயின்டைன் பண்ணுங்கள். மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாலே போதும், சேவல் கோழிகள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஸ்ப்ரே கூட உங்களுக்கு ஆன்லைன்லேயே இப்போ கிடைக்குது. நான் வாங்கும்போது 499 இல்லை 399 சரியாக ஞாபகம் இல்லை. இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி கொஞ்சம் எப்படி சொல்றது, இப்போ நம்ம இந்த தோட்டத்துக்குலாம் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்ப்ரேவும் யூஸ் பண்ணலாம். பட் நமக்கு இது இந்த ப்ராசஸ்க்கு அது அவ்வளோ பெருசு தேவைப்படாது, இதுவே நமக்கு போதுமானது. நமக்கு தேவை மெயின்டெனன்ஸ், அவ்வளோதான். இதுக்கு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மிஞ்சின் பண்ணால் ஒரு 1 ஹவர் கூட ஆகாது. இல்லை மேக்ஸிமம் ஒரு 2 ஹவர்ஸ் உங்களுக்கு கொஞ்சம் டைம் வளர்த்துச்சுன்னா ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும். நிறைய கேஜ் இருக்குது, நிறைய மண்ணெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும். பட் எவ்ரி மந்த் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணிட்டீங்கனாலே போதும்.
இந்த பேன் தொல்லை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சேவல் கோழிகள் எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கும். கொடுக்குற உணவு செமிக்கும், நல்லா இருக்கும். இப்போ நமக்கு பேன் தொல்லை இருந்தாலும் என்ன ஆகும்னா, எவ்வளோ நீங்கள் இறை கொடுத்தாலும் நல்ல நல்ல உணவுகள் கொடுத்தாலும் அது உடம்புக்கு எடுத்துக்காது. எல்லாமே அந்த பேனுக்கு தான் போகும். சேவல் கோழியோட முகம் பார்த்தீங்கன்னா வெளுத்துக்கிட்டே தான் போகும். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி பக்காவாக பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டாலே போதும், சேவல் கோழிகள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இதை வந்து நம்ம என்றைக்கோ ஒரு நாள் வீடியோக்காக பண்ணுறது கிடையாது, இதை வந்து நம்ம தொடர்ந்து பண்ணுறது. அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போவுமே ஹைஜீனிக்காக இருக்கும் நம்ம கூண்டு. எந்த ஒரு தொற்றும் இல்லாமல், பேன் தொல்லை இல்லாமல், சின்ன சின்ன பூச்சிகள் தொல்லை இல்லாமல். இந்த நெடி வாசனை இருந்தாலே மற்ற எந்த ஒரு பூச்சியுமே கிட்ட வராது. மேபி பாம்பாக இருந்தால் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ நெடி இருக்கும் இந்த மெடிசனில். ஸோ சேவல் கோழிகள் இந்த சின்ன சின்ன இளம் குஞ்சிகள் மட்டும் இந்த இடத்துல இல்லாத மாதிரி கொஞ்சம் தூரமாக வச்சுட்டு நீங்கள் இந்த ப்ராசஸை பண்ணுங்கள். கோழி குஞ்சு பொரிச்சிருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இந்த மருந்து அடிக்கவே அடிக்காதீங்க. அது கொஞ்சம் தனியாக ஒரு தூரமாக வேறு ஏதாவது கேஜுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ ஒரு வழியாக நம்ம ப்ராசஸ் முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஈச் அண்ட் எவ்ரி மந்த் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமாக ஹைஜீனிக்காக இருக்கும். வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ பார்த்துருப்பீங்க, மேபி உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுக்கணும் கூண்டை எப்போவுமே. இது வந்து எவ்ரி மந்த் பண்ணலாம். பட் 6 மந்த் ஒன்ஸ் நீங்கள் மண் மாற்றிடுங்க. 6 மந்த்ஸ் முடியலனா கூட நீங்கள் ஒரு இயர்லி ஒன்ஸாவது மாற்றுங்க. மாற்றுற ஃபெசிலிட்டி இல்லைன்னா கூட எடுத்து வெளியே போட்டு காய வச்சு உள்ளே போடுங்கன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். இதில் இன்னொரு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு சேவலுக்கு ஒரு வியாதி வந்துருச்சு, ஒரு எக்ஸாம்பிளுக்கு வெள்ளை கழிச்சல் வந்துருச்சு, இல்லை ரத்த கழிச்சல் வந்துருச்சு, இல்லை சுக்கால இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை ஒரு சேவலோ ஒரு பெட்டைக்கோ, அதை வந்து நீங்கள் தனியாக ஒரு இடத்துல வச்சு மெயின்டைன் பண்ணி ஹேண்டில் பண்ணுறீங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அந்த கேஜில் இன்கேஸ் சேவல் கோழி வந்து இறந்து போயிடுது, அந்த நோய் தொற்று அந்த இடத்துல அதோட மோஷன் எல்லாமே கொட்டி இருக்கும், அந்த நோய் தொற்று அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த கூண்டை நீங்கள் எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் நான் பின் பண்ணி வைக்கிறேன் ஒரு லிங்க்கு என்னுடைய இன்ஸ்டாவில் போட்டு வச்சுருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். அது எதுக்காக பண்ணுறது அப்படின்னா, இது வந்து பேனுக்காகவும் பண்ணலாம். பட் ஒரு சேவல் கோழிகள் நோய் தொற்று ஆயிட்டு இறந்து போயிருக்கு அந்த இடத்துல அப்படின்னும் போது இந்த கேஜை எப்படி நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்றது லிங்க்கு கீழே போட்டிருக்கேன், பாருங்க. ஒன்றுமே இல்லை, நம்ம ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மருந்தே அடிச்சு விடுவாங்க, ஒரு சிலர் ப்ளீச்சிங் பவுடர் தூவி விடுவாங்க, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள நிறைய குப்பைகள் எல்லாம் கொட்டிட்டு கொளுத்தி விடுவாங்க. பட் நமக்கு இப்போ இது மழை நேரன்றனால குப்பை கிடைக்கல. ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த கேஜஸை வந்து நெருப்பால் சுட்டு இது பண்ணியிருக்கோம். அது எப்படி பண்ணியிருக்கோம் என்னன்றதை உங்களுக்கு நான் ஜஸ்ட் ஒரு ஷார்ட் வீடியோ வந்து என்னோட இன்ஸ்டாவில் போட்டிருக்கேன். அதோட லிங்கை நான் அதில் ஷேர் பண்ணுறேன், பின் பண்ணுறேன், அதில் போய் பாருங்கள். நோய் தொற்று ஆகி இறந்து போன கூண்டில் இந்த மாதிரி நெருப்பு வச்சு ஃபயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேவல் கோழியை விடுங்க. அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் அது பண்ணிவிட்டு அந்த ஃபயர் பண்ணிவிட்டு கூட திரும்பவும் நீங்கள் மருந்து அடிச்சுட்டு கூட நீங்கள் ஓப்பனாக விட்டுட்டு ஒரு 4 ஹவர் 5 ஹவர்ஸ் ஓப்பனாக விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சேவல் கோழி விடலாம், தவறு கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.